என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
Hashtag justice for Aarthi. நிறைய பேர் நிறைய பதிவுகளை போட்டிருந்தாலும் நாம் உண்மையிலேயே அங்கே நடந்தது என்ன, ஒம்பது வயது அந்த பிஞ்சு குழந்தைக்கு நடந்த அந்த கொடூரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கவும். ரொம்ப உருக்கமான வீடியோ இது. ஸோ இந்த வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதுச்சேரி மாநிலம் முத்தியார்பேட்டையில் சோழன் நகர் பகுதியில் வசிக்கிறவங்க தான் நாராயணன் மைதிலி. இவங்களுக்கு ரெண்டாவது பெண் குழந்தையாக பிறந்தவங்க தான் இன்றைக்கி பாதிக்கப்பட்ட அந்த பிஞ்சு குழந்தை, ஒம்பது வய வயது அஞ்சாவது படிக்கிற ஒம்பது வயதே ஆன ஆர்த்திங்கிற அந்த குழந்தை. பேர் சொல்லக்கூடாது, ஃபோட்டோ போடக்கூடாது அப்படிங்கிற ரிஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஃபோட்டோ ஃபோட்டோவை நான் ப்ளர் பண்ணி தான் போடுறேன். பேர் நிறைய ஊடகங்கள் பயன்படுத்திருச்சு, அதனால் அதே பேரை நான் உச்சரிக்கிறேன். உண்மையிலேயே என்ன நடந்தது, இந்த உருக்கமான பதிவு நான் பதிவிடும்போது என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம டேட்டாஸ் எடுக்கும்போது நானே ரொம்ப மனம் நொந்து, இன்னும் இவ்வளோ கேவலமான ஆட்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க, தமிழர்களும் தமிழ் பேசுகிறவங்களும் இந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளுக்கு வந்து மன வேதனையும் வலியையும் கொடுத்தது. ஃபஸ்ட்டு அந்த குழந்தை என்ன தவறு செஞ்சது? ஒரு தவறும் ஒரு பாவமும் அறியாத குழந்தை அந்த குழந்தை. தினமும் விளையாடுற, தான் பழகுற, தனக்கு பழகிய அந்த ஏரியாவில் அது சுற்றி திரிந்து தாராளமாக ஒரு ஒம்பது வயது அஞ்சாவது படிக்கிற குழந்தை விளையாடுது. விளையாட்டு தான் குழந்தைங்களுக்கு பிரதானம். அது விளையாடினா தான் ஆரோக்கியமாக இருக்கும். மண்ணுலேயும் தெருக்கள்லேயும் மற்ற பிள்ளைங்களோட சகஜமாக பழகிறதுலேருந்து தான் அந்த பேச்சுக்கள் வரும், நல்ல பழக்க வழக்கங்கள் வரும். இதெல்லாம் நம்ம விளையாட விடுவோம் குழந்தைய. அப்படி அன்னைக்கு விளையாட போன குழந்தை ஆர்த்தி தன்னுடைய தெருவில் முனையிலேயே விளையாண்டுட்டு இருந்த அந்த பொண்ணு, அந்த பொண்ணை ஒரு ஐம்பத்தி ஒம்பது வயசு மதிக்கத்தக்க ஒரு ஆள், அந்த நாய் பேர் விவேகானந்தன், அவன்தான் முதல்ல இந்த குழந்தைய அப்ரோச் பண்ணி இந்த குழந்தையோட மனசை மாற்றி கூட்டிகிட்டு போகிறான். ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு. ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னதுனாலேயே அந்த குழந்தை போச்சா அப்படின்னா இல்லை, கிடையாது. ஏன்னா யார் வேணாலும் வந்து வாங் வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னால் போகக்கூடாதுங்கிறது அந்த நிறைய குழந்தைங்களுக்கு தெரியும். அந்த ஆள் தன்னோட ஏரியாவிலேயும் சேர்ந்தவர், தனக்கு பக்கத்து தெருக்காரரு, அந்த தாத்தாவை நல்லா தெரியும், தெரிஞ்சு தான் அந்த குழந்தை போகுது. எப்பயுமே அப்பா மேலேயும் தாத்தா மேலேயும் பெண் பிள்ளைகளுக்கு பாசம் அதிகம். ஸோ அப்போது தாத்தா ஸ்தானத்தில் இருக்கிற ஒருத்தர் கூப்பிட்டதுனால அந்த குழந்தை நம்பி போயிடுச்சு, துரோக வலையில் விழுந்துருச்சு. இந்த நாய் பாருங்க, அவனோட ஃபோட்டோ போடுறேன். இந்த நாய் அந்த குழந்தைய எடுத்துகிட்டு போய் கூட்டிகிட்டு போய் ஒரு பாலடைஞ்ச பங்களாவை வச்சு வாயை கட்டி வன்புணர்வு செய்கிறான். வயசு ஒன்பது, எவனோட வயசு ஐம்பத்தொம்போது. அந்த குழந்தையால் தாங்க முடியாத கத்துது. இந்த சத்தத்தை கேட்டு பக்கத்தில் ஒரு எம்டி லேண்டில் இந்த கஞ்சா குடிக்கி நாய்கள்லாம் அங்கே கஞ்சா குடிச்சிக்கிட்டு ஆள் ஆளுக்கு சண்டை பண்ணிக்கிட்டு சலம்பல் பண்ணிக்கிட்டு இருக்குமா. இது அந்த பகுதி மக்களே சொல்கிறாங்க. அதில் ஒருத்தனுக்கு ஒரு டவுட்டு வந்து அவன் தான் வரான். மொத மொத பத்தொம்பது வயதான கருணாஸ் என்ற ஒரு பையன். இந்த தாயலி பையன் என்ன பண்ணுறான், போய் அந்த கிழவனை அடித்து விரட்டிட்டு அந்த குழந்தைய காப்பாற்றணும் அப்படின்ற எண்ணம் இவனுக்கு வராமல் இவனும் அந்த குழந்தையோட இருக்கணும் அப்படின்னு விரும்புகிறான். மனிதநேயம்ன்றது எங்கே இருக்குது? ஒரு பெண் கிடைச்சிட்டா அவளை எப்படி வேணால் அனுபவிக்கலாம் அப்படின்னு நினைக்கிற ஆண்கள் இருந்துட்டா மனிதநேயன்றது எங்கேயுமே இருக்காது. அப்படி அவன் வந்து அந்த அந்த கிழவனோட சண்டை போடுறான். நான் தான் ஃபஸ்ட்டு பண்ணுவேன், இல்லை கிழவன் நான் தான் ஃபஸ்ட்டு பண்ணுவேன், இந்த மாதிரி பிரச்சனை. இப்போ கிழவனை சமாளிக்கிறதுக்காக இந்த கருணாசோடைய நண்பர்களை ஃபோன் பண்ணி அழைக்கிறான். அப்படி அழைக்கும்போது அவங்க ஒரு நாலஞ்சு பேர் வராங்க. மொத்தம் ஏழு பேர். இந்த ஏழு பேரும் சேர்ந்து கடைசியாக ஃபைனலைஸ் பண்ணி எல்லாரும் சேர்ந்து அனுபவிக்கிறாங்க. அந்த குழந்தை இவங்கக்கிட்ட சிக்கி சின்ன பின்னமாகி முடியாமல் ஒரு வயது முதிர்ந்த பெண்ணாலேயே ஏழு பேரோட வந்து படுக்கையை பகிர்ந்துக்கிறதுங்கிறதே ஆகாத விஷயம். அந்த ஒன்பது வயசு குழந்தை அவங்கக்கிட்ட படாத பாடுபட்டிருக்கு, போட்டு செதைச்சி எடுத்துருக்குறாங்க. நக்கீரன் கோபால் அவர்கள் சொல்கிற மாதிரி பிள்ளைக்கறியை தின்றுருக்கிறானுங்க அந்த தாயலி பசங்க. இதுக்கெல்லாம் காரணம் கஞ்சா போதை. புதுச்சேரியில் கஞ்சா போதை, கஞ்சா விற்பனை ரொம்ப அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாத பல்வேறு வகையான போதை வஸ்துக்களும் அங்கே விற்கப்படுது. இங்கேருந்து நம்ம போகிறதே வந்து டூரிஸ்ட் பிளேஸு அப்படின்னா யார் போகிறா? பாண்டிச்சேரி போனால் சரக்கு அடிக்கலாம், அதுதான் எண்ணமாக இருக்குது. சரி, நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே போவோம். அதுக்கப்புறமா இந்த குழந்தை வலியை பொறுக்க முடியாத அன்கான்சியஸ் லெவலுக்கு போயிருக்கு. ஸோ அதுக்கான இந்த குழந்தை செத்து போச்சு போல், இது செத்தவளை வந்து நம்ம மறைக்கணும், இல்லைன்னா நாமளும் மாட்டிக்குவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் வருது. உடனே என்ன பண்ணுறாங்க, அங்கே இருக்கிற பழைய வேட்டிங்கெல்லாம் எடுத்து இந்த பொண்ணை சுற்றி ஒரு சாக்கு பையுள்ள போட்டு சாக்கு பையை இறுக்கி கட்டி தூக்கி ஒரு கால்வாய் ஒன்று போகுது, சாக்கடை, அந்த கால்வாயில் தூக்கி போட்டுடுறாங்க. இந்த குழந்தைய போடும்போது இரவு நேரம், யாரும் பார்க்கல.
காவால போட்டதுனால வாய் கட்டப்பட்டதுனால அந்த குழந்தை சத்தமும் வெளியில் கேட்கல. கடைசி அந்த பொண்ணு குழந்தையோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் மூச்சு திணறி தண்ணி குடித்து தண்ணியில் மூழ்கி தான் அந்த குழந்தை செத்து இருக்குதுன்னு வந்திருக்கு. இவ்வளோ பண்ணானுங்க. அந்த குழந்தைய அப்படியே விட்டுட்டு வந்திருந்தாவாச்சும் பில்கிஸ் பானு வழக்கில் நடந்த மாதிரி அவங்க தட்டு தடுமாறி எந்திரிச்சு வந்தாங்க இல்லையா, இந்த குழந்தை கொஞ்ச நேரம் கழித்து எழுந்து வந்திருக்கும். அட்லீஸ்ட் அது உதவி உயிரோடைய ஆசை இருந்திருக்கும். அதுக்கான சிகிச்சைகளை பண்ணி அந்த குழந்தைய காப்பாற்றிருக்கலாம். அது ஒரு மறுவாழ்வு கிடைச்சிருக்கும். இன்றைக்கி அந்த குழந்தை உலகத்துலேயே இல்லை, முடிச்சிருச்சு. சரி, இவங்களை எப்படி கண்டுபிடிச்சாங்க? போலீஸாரோடைய பங்கு எப்படி இருந்ததுன்னு பார்த்தா, போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே அவங்க அக்கம் பக்கம் தான் விசாரிப்பாங்க. அவங்க மெத்தனமாக இருக்கிறாங்க அப்படின்னு அந்த ஜனங்க நினச்சிக்கிட்டாங்க. போலீஸ்காரங்க துரிதமாக செயல்பட்டு ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கிற அண்டர் கிரவுண்ட் டேங்க்ஸு, வீட்டில் இருக்கிற பீரோஸு, ஃப்ரிட்ஜு, உள்ளே இருக்கிற ரூம்ஸு, செப்டிக் டேங்க்கு எல்லாத்தையும் ஏரியா விடாத அலசி தள்ளியிருக்கிறாங்க. காரணம் என்னென்னா, சிசிடிவி கேமராவில் அந்த குழந்தை ஒரு வீதியிலிருந்து இன்னொரு வீதிக்கு போகிற மாதிரியான ஒரு காட்சி. அந்த இரண்டாவது வீதிக்கு அந்த குழந்தை போகவே இல்லை. முதல் வீதியிலிருந்து பயணித்த குழந்தை ரெண்டாவது வீதிக்கு அந்த குழந்தை போகவே இல்லை. அப்போ ரிட்டனும் வரல. அப்போது அந்த ஒரே வீதியில தான் அந்த குழந்தை எங்கேயோ இருக்குது அப்படின்னு போலீஸ்காரங்க அபிமானிக்கிறாங்க. அதனால் அந்த வீதியிலேயே சல்லடை போட்டு அலசுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு யார் யாரெல்லாம் அந்த வீதிகளில் நடமாடினாங்கன்ற வாட்ச் பண்ணி இவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு நிறுத்தி விசாரணை பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது தான் இந்த கருணாசுங்கிற பரதேசி அவன் மொழி சரியில்லாத, அவன் குற்ற உணர்ச்சியினால் அவன் மொழி சரியில்லாத அவன் மாட்டிக்கிறான். சந்தேகத்தின் பேரில் தான் முதல் கருணாசை பிடிக்கிறாங்க. கருணாசை பிடிச்சி போலீஸார் அவங்க பாணியில் விசாரிக்க போக அவன் கை காட்டின ஆட்கள் தான் மீதமுள்ள ஆறு பேர். அதில் இந்த விவேகானந்தன் பேர் வச்சிட்டு இருக்கிற அந்த ஐம்பத்தொம்பது வயசு மதிக்கத்தக்க அந்த அந்த நாதாரி தாயலி ஒரு ஒரு மகான். அவருடைய பேரை வச்சுக்கிட்டு குழந்தைய, அவர் வந்து ஒரு பிரம்மச்சாரி, அவருடைய பேரை வச்சுக்கிட்டு ஒரு குழந்தைய சிதைச்சிருக்கிறான் அந்த தாயலி. எல்லாரையும் கைது பண்ணிட்டாங்களா அப்படின்னா இல்லை, கருணாசும் அந்த கிழமை விவேகானந்தன் மட்டும்தான் கைதாகிருக்கிறாங்க. மீதி இருக்கிற நாலு பேரும் ஆள் தலைமறைவு, அவங்கள ஒன்றும் பிடிக்கல. எல்லாருமே கஞ்சா பழக்கத்துக்கு அடிமையானவங்க அப்படிங்கிறதும் விசாரணையில் தெரிய வருது. மற்ற மற்ற இந்த போதை வஸ்து இந்த மூக்கில் வச்சு உருவாங்கல்ல, அந்த போதை மருந்தெல்லாம் நம்மளுக்கு என்னன்னே தெரியாது. அதெல்லாம் வந்து பாண்டிச்சேரியில் அதிகம் அப்படிங்கிற நியூஸஸ் எல்லாம் வருது. இதெல்லாம் எங்கேருந்து வருது? ஒன்றிய அரசாங்கம் இந்த மாதிரி போதை பொருளுக்கு ஆப்போசிட்டாக என்னென்ன செயல்பட்டிருக்கு? அன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டோட சேர்ந்திருக்கிற ஒன்றிய பாஜகவும் அதை கண்டுக்காமல் விடுது. மணிக்கூண்டு அப்படிங்கிற ஒரு பகுதி, அது வந்து சோழ நகர் பக்கத்துலேயே இருக்குது. அந்த மணிக்கூண்டு பகுதியில் மக்கள் திரள்றாங்க, மற்ற எல்லா பேரண்ட்ஸும் திரள்றாங்க. தன்னுடைய பெண் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை. ஒரு குழந்தை இருந்தால் அப்போ நம்மளுடைய குழந்தைகளும் இந்த பகுதியில் தான் வசிக்குது, எப்படி என்னுடைய குழந்தையை நான் வெளியே வெளியே அனுப்புறது அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கிறாங்க. மணிக்கூண்டு பகுதி மட்டும் இல்லாமல் பாண்டிச்சேரி முழுவதும் போராட்டக்களம் வெடிக்குது. அது வந்து சிவாஜி சதுக்கம்னு ஒன்று சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப ஃபேமஸான இடம். அந்த சதுக்கத்தில் எல்லாரும் கூடுறாங்க. இப்போ போலீஸ்காரங்க தடியடி நடத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் போலீஸ்காரங்க ஹையர் அஃபீஷியல் சொல்லாமல் தடியடி நடத்த மாட்டாங்க, மேலேருந்து உத்தரவு வராத நடக்க மாட்டாங்க. அப்போ அங்கே இருக்கிற சிஎம் தான் மக்கள் நீதிக்காக போராடுறாங்க அமைதி வழியில். அவங்க போராடுறதுல என்ன தப்பு? இவங்களை என்ன செய்யலாம்? இந்த ஏழு பேரையும் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத மக்கள் தான் தீர்மானிக்கணும் அப்படின்னு மக்கள் நினைக்கிறதுல என்ன தவறு இருக்குது? நிறைய திருத்தங்கள் கொண்டு வர வேண்டியது இருக்குது. பதினெட்டு வயதுக்கு கீழே இருக்கிற பெண்ணுங்க கெடுத்தா ஃபோக்சோ சட்டம்னு, இந்த ஃபோக்சோ சட்டத்திலேயே நிறைய திருத்தங்களை கொண்டு வரணும். இவங்க எல்லாத்தையும் கம்பல்சரி கற்பழிப்பு இந்த மாதிரி விஷயத்தில் ஆண்கள் வந்து பதிமூணு வயசு பையன் ஒரு ஒரு பொண்ணை ரேப் பண்ணாலும் சரி, அவனை வந்து சீர்திருத்த பள்ளியில் போடுறதெல்லாம் கிடையாது. தவறுன்னு செஞ்சுட்டா எல்லாத்தையும் தூக்கில் தான் போடணும். இதில் டீனேஜ் பசங்க நாலு பேர் இருக்கிறாங்க, பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிற பசங்க நாலு பேர் இருக்கிறாங்க. பெண்களுக்கு கல்வி இல்லை, பெண்கள் வந்து வெளியில் போகக்கூடாது, பெண்கள் வந்து எங்கேயுமே போகாமல் அடுப்படியிலேயே கடந்த சாகணும் அப்படின்னு சொன்ன காலமெல்லாம் போச்சு. இன்னைக்கு பெண்கள் பெண்களுடைய சுதந்திரம்னு பேசிகிட்டு இருக்கிற இந்த காலத்துலேயும் இப்படி ஒரு செயல் நடக்குது. ஒரு குழந்தைக்கு இப்படி நடக்குது. ஒம்பது வயசு குழந்தையே தெருவில் நடந்து போக முடியல. பாண்டிச்சேரியோட ம பிற பகுதிகளில் ஒரு மெச்சூர்டான பொண்ணு எப்படி நடந்து போக முடியும்? அந்த பெண்களுக்கெல்லாம் பாதுகாப்பு இருக்குதா அப்படிங்கிற பெரிய கேள்விக்குறி எழுது. உத்தரப்பிரதேசமாக பாண்டிச்சேரி அப்படிங்கிறதும் நம்ம மனசில் ஒரு கேள்வி எழுது. ஏன்னா உத்தரப்பிரதேசத்தில் ஏகப்பட்ட ரேப்பு நடக்குது. உத்தரப்பிரதேசம், பீகார், ராஜஸ்தான் இங்கெல்லாம் நடக்குது. இங்கெல்லாம் பாஜகவுடைய ஆட்சிகள் இருக்குது. அவங்க எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்கிறது இல்லை, எதையும் கண்டுக்கிறது இல்லை. எல்லாருமே வந்து பாசிங் கிளவுடு மாதிரி அது போகட்டும் போகட்டும் காலம் போயிட்டே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி விட்டுறாங்க. இப்போ ஜஸ்டிஸ் ஃபார் ஆர்த்தியுமே வந்து நீங்கள் எத்தனை நாள் நீங்கள் தூக்கி நிறுத்த போகிறீங்க? இப்போ கனியாமூர் சக்தி பள்ளியில் ஒரு குழந்த மேலேருந்து மாடியிலேருந்து விழுந்ததுன்னாங்க. இல்லை அந்த பிரின்ஸிபலோட பசங்க கெடுத்தாங்கன்னாங்க. இல்லை அந்த பொண்ணு வந்து வேற யாரோ வந்து அனுபவிச்சிருக்கிறாங்க, சிவரெல்லாம் ரத்தம்னாங்க. எவ்வளவோ பிரச்சனை நடந்தது. கடைசியாக என்ன நடந்துச்சு? தடியடி நடித்து கலைச்சாங்க.
இன்றைக்கி நம்ம அதை பற்றி யாராவது பேசுகிறோமா? அந்த பெண் குழந்தை செத்தத்துக்கு, பத்தாவது பதினொன்றாவது படிக்கிற புள்ள, அந்த புள்ள இறந்ததுக்கு நாம் ஏதாவது வந்து இப்போல்லாம் அதை பற்றி ஏதாவது பேசுகிறோமா? ஏதோ ஒன்று ரெண்டு சேனலுங்க அதை ஃபாலோ பண்ணுது. அது யூடியூப் சேனலை தான் ஃபாலோ பண்ணுது. பெரிய மீடியாஸ் எல்லாம் அதை கண்டுக்கிறதே கிடையாது. இன்றைக்கி அந்த கேஸோட நிலவரம் என்ன அப்படிங்கிறது கூட யாருக்கும் தெரியாது. அது மாதிரி இதுவும் கடந்து தான் போகும். நாம் சட்டத்தை வல் ஒரு நெறிப்படுத்தணும். இந்த பெண் பிள்ளைகளுக்காகவே தனியாக சட்டங்களை அமைக்கணும். அதுக்கு ஒன்றிய அரசாங்கம் நல்ல ஒரு திராணியான அரசாங்கமும் உட்காரணும். இந்த மாதிரி வந்து எதையும் கண்டுக்காத ஒரு ஒன்றிய அரசாங்கம் இருந்தால் கடைசி வரை பெண் பிள்ளைகள் சுதந்திரமாக நடமவே முடியாது. பாஜகவை கீழே இறக்கி வேலை க காங்கிரஸ் உட்கார்ந்து காங்கிரஸ் பெண் பிள்ளைகளுக்காக பெண் பிள்ளைகளோட சேஃப்டி, அவங்களுடைய படிப்பு, கல்வி எல்லா மொ ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் ஒரே மாதிரி கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சட்டத்திட்டங்களை மத்திய அரசாங்கம் கொண்டு வந்தால் மட்டும்தான் பெண்களுக்கான சுதந்திரம் என்றது கிடைக்கும். ஜஸ்டிஸ் ஃபார் ஆர்த்தி அப்படிங்கிற இந்த விஷயத்தில் நாமளும் நிற்போம். அந்த குழந்தைக்கு நீதி வேணும் அப்படின்னு நாமளும் கேட்டுப்போம். அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.